தூமணி மாடத்து சிற்றும் விளக்கெரிய தூபம் கமலத்துயிலனை மேல் கண்வணரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திருவாய் மாமே அவளை எழுப்பீரோ உண்மகள் தானோமையோ அன்றிற் செவிடோ அனந்தலோ ஏமப்பிருந்தியில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நகஞ்செலோர் எம்பாவாய் பொருள் பிரகாசமான நவரத்தின்கலால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றுச்சூற விளக்கெரிய நறுமண திரவியம் மனம் வீச அழுகிய பஞ்சமத்தில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக எங்கள் அன்பு மாமியே அவளை நீ எழுப்பு உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம் அவள் பதிலே சொல்லவில்லையே அவள் உமையா செவிதா சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா உடனே எழு எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன் வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல் விளக்கம் உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கற்றுண்டு கிடைக்கின்றனர் இதில் இருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும் அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும்